Hello friends, welcome to my channel. இது வந்து டென்த்து பத்தாம் வகுப்பு தமிழ் இலக்கணம் ஃபஸ்ட் லெசனில் இருக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து எழுத்து சொல். எல்லா சிலபஸ்லேயும் ஃபஸ்ட்டு வர்றது எழுத்து சொல். இது TNTET படிக்கிறவங்க, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க, தமிழ் டென்த்து தமிழ் pgtrb படிக்கிறவங்க எல்லாருக்குமே இது ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து இது இலக்கணம் எழுத்து சொல். இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். வந்து மொழியை தெளிவர பேசவும் எழுதுவதும் உதவுவது எது? இலக்கணம். இது வேறு மொழி அது மாதிரி கூட கேட்கலாம். மொழியை தெளிவர பேசவும் எழுதுவதும் உதவுவது இலக்கணம். எழுத்து எழுத்துனா ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க? வந்து பத் சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும், அதுதான் கொடுத்துருக்காங்க. உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சார்பெழுத்துக்கள் பத்து, அதுதான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உயிரளப்படையும் ஒற்றளப்படையும் இந்த லெசனில் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து அளபெடுத்தல், அளபெடுத்தல்னாலே நீண்டு ஒலித்தல். இது ஒரு கொஸ்டின் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துங்க. அளபெடுத்தல்னா வந்து அளபெடை, அளபெடையில் பார்க்கணும். இதில் வந்து உயிரளபெடை, ஒற்றளபெடை ரெண்டு அளபெடையும் இந்த லெசனில் கொடுத்துருக்காங்க. அளபெடுத்தல்னா நீண்டு ஒலித்தல். இதை பேச்சு வழக்கில் சாதாரணமாக நம்ம பேசுவோம். அதே என்ன சொல்லுங்க, நீட்டி அம்மா, தம்பி. இப்போ வெளியில் வைக்கிறவங்களாம் ரொம்ப வந்து கீரை அது மாதிரி ரொம்ப நீளமாக பே வந்து ஒலிக்கும். அதுதான் நீண்டு ஒலித்தல். அளபெடுத்தல்னா வந்து வேறு ஏதாவது கெஸ் பண்ணிடாதீங்க. அளபெடுத்தல்னா நீண்டு ஒலித்தல். அடுத்தது உயிரளபெடை. உயிரளபெடை மூன்று வகைப்படும். உயிரிழப்படை எத்தனை வகைப்படும் அது வந்து கேட்டிருக்காங்க. அதுவும் ஒரு கொஸ்டின். உயிர உயிரிழப்படைனா அது மூன்று வகைப்படும். செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கின்ற உயிர் நெட்டெழுத்துக்கள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும் பொழுது குறிக்க நெட்டெழுத்துக்கள் இனமான குற்றெழுத்துக்கள் அதற்கு பின்னால் வரும். வந்து நெட்டெழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் இருக்குல்ல, அதுக்கு வந்து அதுக்கு இனமான இனமான எழுத்து வந்து குற்றெழுத்து வந்து அதுக்கு பக்கத்துலேயே வரும். அதுதான் சொல்லியிருக்காங்க உயிரளபெடை, வேற ஒன்றும் இல்லை. உயிரளபெடை மூன்று வகைப்படும் சொல்லியிருக்காங்க. செய்யுளிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடை இன்னொரு இதாக சொல்லியிருக்காங்க, இசை நிறைய. செய்யுளுக்கு என்ன முக்கியம் நல்லா ப பார்த்துங்க. ஒரு வந்து செய்யுளுக்கு இசை முக்கியம். அதனால் செய்யுளிசை அளபெடையோட இன்னொரு வந்து இன்னொரு பேர் என்னன்னா இசை நிறை அளபெடை. செய்யுளிசைக்கு இன்னொரு பெயர் வந்து இசை நிறை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அதை வந்து நீண்ட அளவெடுக்கும். இதுதான் இசை நிறை அளபெடை. நெட்டெழுத்துக்கள் நீண்ட அளவெடுக்கிறது தான் வந்து செய்யுளிசை அளபெடை. அவ்வளோதான் இதில் இருக்கிறது. இதில் வந்து ஒரு மூணு கொடுத்துருப்பாங்க எக்ஸாம்பிளுக்கு. இதை வந்து அடிக்கடி கேட்பாங்க நல்லா. ஓ ஓதல். ஓ ஓதல்னா ஃபஸ்ட்லேயே இருக்குது பாருங்கள். ஓ ஓ வந்து நெடில், அதுக்கு பக்கத்தில் ஓ இருக்குது. ஓ ஓதல் இது வந்து மொழி முதல்ல, இது ஃபஸ்ட்டே வந்திருக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கும்போது உரா ஆர் கொடுத்துருக்காங்க, ரா கொடுத்துருக்காங்க, இரு கூட்டல் ஆ வருது, அதுக்கு பக்கத்தில் ஆ வருது. இது வந்து நடுவில் வந்திருக்கு மொழி இடை.
இங்கே வந்து படா ஆ இந்த இந்த இடத்துல வந்து நடுவில் வந்திருக்கு பாருங்க. ப டா ஆ டா போட்டு ஆ வந்திருக்கு, இட்டுக்கூட்டல் ஆ வந்திருக்கு, நெடில் ஆ வந்திருக்கு, பக்கத்தில் ஆ வந்திருக்கு. மொழி இறுதி. இது இது வந்து செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை கூட முடிஞ்சிருச்சு. அடுத்தது பார்க்கும்போது இன்னிசை அளபெடை. இன்னிசை அளபெடைனா செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக இது வந்து நெட்டெழுத்துக்கள் அளவெடுப்பது. அதுக்கு இதுக்கு வந்து இன்னிசைக்கு ஓசை குறையாத இடத்திலும் ஓசைக்காக கொடுக்கிறது தான் இன்னிசை அளபெடை. வந்து இந்த இந்த மாதிரி ஒரு லைன் வந்து எதுக்காக இந்த அளபெடைன்னு கேட்பாங்க. வந்து இன்னிசை அளபெடை, இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளவெடுப்பது. இது வந்து ஈஸி தான். வந்து கெடுப்பதுவும் எடுப்பதுவும் இது வந்து இன்னிசை அளபெடை. கெடுப்பதுவும் தூ வந்திருக்கா, இதை ஒரு ஹிண்ட்டாக வச்சுக்கோங்க. தூ வந்திருக்கு, அதனால வந்து இது ஒரு இன்னிசை அளபெடை. இது வந்து மேட்ச்சில் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்குங்க. வந்து சொல்லிசை அளபெடை. சொல்லிசை அளபெடைனா ஒரு பெயர் சொல் ஒரு எச்ச சொல்லாக திரிந்து அளவெடுப்பது. வந்து இனிய ஓசைக்காக சொல்லியிருந்தாங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து ஒரு பெயர் சொல் வந்து எச்ச சொல்லாக திரிந்து அளவெடுப்பது தான் சொல்லிசை அளபெடை. உரநசையி வரநசையி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா, இதுதான் சொல்லிசை அளபெடை. நசைனா விருப்பம். இது வந்து இந்த இலக்கணத்தில் ஏதாவது ஒரு கொடுத்துருப்பாங்க, அது வந்து வேற எங்காவது ஒரு இடத்துக்காக கேட்பாங்க. சொற்ப வந்து சொல்லும் பொருளும் கூட நசைனா என்னன்னு கேட்பாங்க. நசையி அப்படின்னா அளவெடுத்து பெயர் சொல் வினையெச்சமாக மாறிடுது. இந்த வந்து பெயர் சொல் வினை எச்சமாக மாறியது எந்த அளபெடைன்னு கேட்பாங்க. அது வந்து சொல்லிசை அளபெடை. பெயர் சொல் வினையெச்சமாக மாறிய அளபெடை வந்து சொல்லிசை அளபெடை. இதுவும் ஒரு இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், அது ஒரு கொஸ்டின். அடுத்தது பார்க்கும்போது ஒற்றளபெடைனா செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய வந்து மெய்யெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் இஞ்சி இஞ்சி இன்னு மீனு இம்மு இன்னு இவ்வு ஈ இல் இல் ஆகிய பத்தும் அப்புறம் வந்து ஆயுத எழுத்து அக்கு அது எல்லாம் சேர்ந்து அளவெடுப்பது தான் வந்து ஒற்றளபெடை. மெய்யெழுத்துக்கள் பத்தும் ஆயுத எழுத்து அக்கு அதெல்லாம் சேர்ந்து அளவெடுப்பது என்கின்றவன் இங்கு வருதா அது எங்கிலா இங்கே இது மாதிரி வர்றது தான் ஒற்றலைப்படை. இதில் வந்து கேட்க போகிறது மெய்யெழுத்துக்கள் பத்து ஒற்றலைப்படை அக்கு, இதுதான் ஒற்றலைப்படையில். அடுத்தது எழுத்து முடிஞ்சிருச்சு. எழுத்துல என்னென்னு கொஞ்சம் கொடுத்துருக்க டாபிக் பார்த்தாச்சு, உயிரலைப்படை ஒற்றலைப்படை. அடுத்தது சொல். சொல்லுனா ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ வருவது சொல்லாகும். இது வந்து இரு திணை, உயிர்த்திணை அக்ரிணை, அப்புறம் அஞ்சு பால், மூவகை இடங்கள், உலக வழக்கு, செய்யுள் வழக்கு, இதில் எல்லாமே வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும். இந்த நாலுத்தையும் கொடுத்து கூட வந்து இதில் எது தவறு அது மாதிரி எல்லாமே சரி அது கூட கேட்கலாம். வந்து இரு திணை, ஐந்து பால்கள், மூவகை இடங்கள், உலக வழக்கு, செய்யுள் வழக்கு, இது எல்லாமே என்னதுன்னா சொல். வெளிப்படையாகவும் வரும், குறிப்பாகவும் வரும். அடுத்தது மூவகை மொழி, தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. தனிமொழினா கொடுத்துருக்காங்க பாருங்கள். வித் வந்து எடுத்துக்காட்டு அவங்க கொடுத்துருக்க எடுத்துக்காட்டு நல்லா பார்த்துக்கிட்டா நல்லது. இது வந்து டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் வந்து கண் படினா பகாபதம், இதெல்லாம் பிரிக்க முடியாது. கண்ணன் இதெல்லாம் படித்தான், இதெல்லாம் வந்து படி ப்ளஸ் இத்து குட்டல் அது மாதிரி பிடிக்க பிரிக்கலாம், அதெல்லாம் பகுப்பதம். இது வந்து பகாபதம், ப வந்து பகாபதம் பகுப்பதம் அதுக்கும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்துங்க. தொடர்மொழி, தொடர்மொழினா இரண்டு அது அதற்கு மேற்பட்ட தனி மொழிகள் வந்து தொடர்ந்து வந்து ஒரு பொருள் தருவது தொடர்மொழி. கம் ரெண்டு வருது பாருங்க. கண்ணன் வந்தான் மலர் வீட்டுக்கு சென்றான். வந்து தனி மொழிகள் வந்து தொடர்ந்து ஒரு சென்டென்ஸாக வருதா சென்டென்ஸாக வருது, அது வந்து தொடர்மொழி. பொதுமொழினா ஒரு தனிச்சு ஒரு பொருளையும் சேர்ந்து வந்து அது வேற ஒரு பொருளையும் தருவது பொதுமொழி. வந்து எடுத்துக்காட்டு பார்க்கும்போது தெரியும், வேறு ஒரு பொருளையும் தனிமொழிக்கு வந்து எ எட்டுனா எட்டுனா என்னை குறிக்கும். அதேமாதிரி திரும்ப பிரிச்சிருப்பாங்க பாருங்க. எட்டை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா எல் ப்ளஸ் தூண் பிரிச்சிருக்காங்க. வந்து எல்லை உன், இந்த தூக்கு வந்து உன் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு எழுத்து ஒரு மொழியில் கூட கேட்பாங்க. தூணா ஒன்று, எல்லை உன். அடுத்து வேங்கைனா வேகின்ற கை என்ற பொருள் தரும். இரு பொருளுக்கும் பொதுவாய் அமைவதால் பொது மொழியாகவும் இருக்கிறது. வேங்கையை வேம் ப்ளஸ் கை, வேம் ப்ளஸ் கை, வேகின்ற கை. இது வேற எங்காவது கூட கேட்கலாம், இங்கேயும் கேட்கலாம். இதெல்லாம் பொது மொழிக்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது தொழிற்பெயர். தொழிற்பெயர்னா ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாக உணர்த்தாமல் வருவது குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர். இந்த மாதிரி டெஃபினேஷன்லாம் நல்லா ப படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு ஈதல் நடத்தல். அடுத்தது இன்னொன்று ஒன்று விகுதி, உடனே கேட்டிருக்காங்க விகுதி பெற்ற தொழிற்பெயர். வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர்னு சொல்லியிருக்காங்க. வினையடினா நட, வாழ், இது மாதிரி வினை கட ஃபஸ்ட்டு வருது. அடுத்து விகுதினா தள்ளு, கை, அல், அது மாதிரி அது கூட எல்லாம் சேர்ந்தது தொழிற்பெயர். நடத்தல், வாழ்க்கை, ஆளல் இதெல்லாம் சேர்ந்தது தொழிற்பெயர். ஒரே வினையடி வந்து பல விகுதிகளையும் பெற்றிருக்கும். நடங்கிறது ஒரு வினையடி, அது வந்து நடை, நடத்தல். எதிர்மறை தொழிற்பெயர் நடவாமை, கொல்லாமை. எதிர்மறை பொருள் பெறுவது எதிர்மறை தொழிற்பெயர். இது வந்து நடவாமை, நடவாமை, கல் கொல்லாமை. இந்த மாதிரி அதில் இருக்கிற வந்து அதிலேயே வருகின்ற எடுத்துக்காட்டை அப்படியே படித்துக்கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்தது முதல்நிலை தொழிற்பெயர். அடுத்தது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராதல் முதல்நிலை தொழிற்பெயர். இது வந்து எடுத்துக்காட்டு பார்க்க தட்டு, உரை, அடி. விகுதி வந்து அது விகுதிலாம் பின்னாடி வரும்ல தொழிற்பெயருக்கு, அந்த மாதிரிலாம் வராமல் அப்படியே வெறும் ஃபஸ்ட்டு அந்த வினை அடி மட்டும்தான் வரும். இச்சொற்கள் முறையை தட்டுதல், உரைத்தல், அடித்தல் என்ற பொருள்படும் போது முதல்நிலை தொழிற்பெயராகின்றன.
முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். இந்த வந்து எடுத்துக்காட்டுலேருந்து பார்த்துக்கலாம். தொழிற்பெயர்னா கெடுதல், சுடுதல். முதல்நிலை தொழிற்பெயர்னா கெடு, சுடு. முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னா கேடு, சூடு. வந்து கெடு சூடுனா முதல்நிலை. முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னா அதை வந்து திரிஞ்சு இந்த ஃபஸ்ட்டு வர்றது அப்படியே மாறி வந்திருக்கா, கேடு சூடு. இந்த இந்த டேப்லெட் காலம் நல்லா பார்த்துக்கிட்டாலே உங்களுக்கு புரியும். முதல்நிலை தொழிற்பெயருக்கும் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயருக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது, நம்ம எப்படி வந்தால் கேட்டால் எப்படி எழுதுனா அது வந்து கரெக்டாக வரும்னு இந்த டேப்லெட் காலம் வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வினையால் அணையும் தொழிற்பெயர். இது வந்து பொறுமாறி வந்தவர், பொறுத்தார், இந்த மாதிரி தான் ஒரு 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 வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருவை ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர். வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர். தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று காலங்களிலும் வரும். தொழிற்பெயருக்கும் வினையால் அணையும் பெயருக்கும் ஒரு வந்து ஒரு டேப்லெட் காலத்தில் கொடுத்துருக்காங்க. என்னென்ன வேறுபாடுனா வந்து வினை பெயர் தன்மையாகி வினையையே உணர்த்தி நிற்கும், தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும். யார் செய்கிறாங்களோ அதை தான் சொல்கிறது வினையால் அணையும் பெயர். இது வந்து வினையை தான் உணர்த்தி நிற்கும். வினை பெயர் தன்மையாக்கி வினையையே உணர்த்தி நிற்கும். இது வந்து கருத்தாவே உணர்த்தி நிற்கும். காலம் காட்டாது. தொழிற்பெயர் வந்து காலம் காட்டாது. வினையால் அணையும் பெயர் காலம் காட்டும். இது படர்க்கைக்கே உரியது, முவ்விடத்திற்கும் உரியது. தொழிற்பெயர் வந்து படர்க்கைக்கே உரியது, முவ்விடத்திற்கும் உரியது. எடுத்துக்காட்டு பாடுதல், படித்தல், பாடியவள், படித்தவர். இது வந்து ஃபஸ்ட் லெசனில் இருக்கிற வந்து டென்த்து தமிழ் புக்கில் ஃபஸ்ட் லெசனில் இருக்கிற வந்து இலக்கணம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதேமாரி வீடியோ போடணுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. Thank you friends.